அப்புறம் நான் வந்து நாகூர் கவி சேனல்னு யூடியூப்பில் ஒரு சேனல் திறந்துருக்கிறேன்.
சரிங்க.
அந்த சேனலில் வந்து என்னுடைய பாடல்கள், நான் எழுதிய பாடல்கள் எல்லாமே பதிவு செஞ்சுட்டு வரேன்.
நானும் கேட்டிருக்கேன்.
கேட்டுகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
அது வந்து ஒன்லி பாடல்கள் மட்டும் கேட்கக்கூடிய சேனலாக இல்லாமல் மக்களுக்கு பயன்படட்டுமே மற்ற விஷயங்கள்லாம் நான் ஆசைப்பட்றேன்.
ஆ. ஆமாம் ஆமாம்
அப்படி பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப காலமாக அந்த மூலிகை ஆராய்ச்சியில் இருக்கீங்க.
ஆமாம், பண்ணிகிட்ருக்கேன்.
ஏன்னா நிறையா மூலிகைகள் வளர்க்குறீங்க, காரைக்கால் எஃப்எம்லேருந்து எல்லாத்துலேயும் பேசிகிட்டு இருக்கீங்க, தொலைக்காட்சியிலலாம் வந்துட்டு இருக்கீங்க.
ம் ம், உண்மைதான். ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது நம்ம சேனல்லையும் நீங்கள் கொஞ்சம் மூலிகையை பற்றி பேசுனீங்கன்னாக்கா நிச்சயமான முறையில்.
ம். மக்கள் பயன்படுவாங்க.
அதனால் அதை பற்றி நீங்களே சொல்லுங்கள்.
நிறைய மக்களுக்கு பயனாகவும் இருக்கும்.
நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னென்ன மூலிகைகள் வச்சுருக்கீங்க, அதை எப்படி மக்களுக்கு பயன்படுத்துறது, அது சொன்னீங்கன்னாக்கா டோட்டலாக நம்ம சேனலில் போடலாம் அதை பற்றி.
ஆ, சரிங்க. ம் ம் ம். ஆ. எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இது ஒரு 5 வருஷம் 6 வருஷமாக வந்து இந்த மூலிகை வளர்க்குறேன். நான் ஆரம்பத்தில் மூலிகை வளர்க்கும்போது இந்த கேரளாவில் உள்ள பயிர்கள், காப்பி, இது பாருங்கள், காப்பிலாம் காய்ச்சிருக்கு பாருங்கள்.
ம்
காப்பி, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இதுமாரி கேரளா மலை பிரதேசத்தில் உள்ள மிளகு, இதுமாரி ஊரில் தான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே காய்க்கிது. மிளகு எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சுட்டு காய்ச்சிக்கிட்டும் இருக்குது. காப்பி முதல் கொண்டு காய்ச்சிருக்கு, உங்கள் கண்ணுக்கு எதுக்கே காய்ச்சிருக்கு.
ம்
அதனால் அதுக்கப்புறம் என்னங்க, மூலிகையில் நான் இறங்கும்போது மூலிகை வளர்க்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 350 வகையான மூலிகை உங்களை சுற்றி மூலிகை தான் இருக்குது.
ம் பார்த்தேன், ஃபுல்லாக மூலிகை தான் இருக்குது எல்லாமே.
மூலிகை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மூலிகை வந்து மகா ஆ ஆமாம் ஆமாம், இங்கே வரும்போது ஆமாம் ஆமாம், இது வந்து எல்லாருமே இப்போ இந்த எஃப்எம்மில் பேட்டி கொடுக்குறவங்க கூட அதான் சொல்லுவாங்க, காரைக்காலில் ஒரு கேரளாவில் தான் சொல்லுவாங்க.
எனக்கே இங்கே வரும்போது கேரளாவில் வந்துட்டோமோன்னு ஒரு ஞாபகம் வருது. காரைக்காலில் கேரளான்னு கூட சொல்லலாம் இதை. ம் ம்
ஏன்னா நம்ம இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா ஒரு கூலிங், ஒரு குளிர்ச்சி இருக்கும், ஒரு ஒரு அது முகத்தில் ஒரு வாடையும் தெரியும், மூலிகைகளோட வாடை தெரியும்.
ம் உணர முடியுது. ம் ம்
அதனால் அந்த அளவுக்கு வந்து எல்லா மூலிகையும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த இடத்துல ஒரு மணி நேரம் உட்காந்திங்கன்னாவே உங்களுக்கு வியாதியே இருக்கும், மன அழுத்தமே குறையும்.
ம்
அந்த அளவுக்கு மூலிகை.
ம் காரைக்கால் உள்ள கெஞ்சினா டெய்லி ஒரு மணி நேரம் உட்காந்துருப்பேன். காரைக்காலுக்கு தள்ளி இருக்குல்ல, கொரோனா காலமாக இருக்காச்சு, வெளியே வர முடியல.
ஆமாம் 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 ஆமாம். இருந்தாலும் கொரோனா காலம்னாலும் இந்த இந்த உட்காந்திங்கன்னா அந்த பாதிப்புலேருந்து கொஞ்சம் விடுதலை உங்களுக்கு கிடச்சிரும்.
பரவாயில்ல. ஆ
ஏன்னா எல்லா மூலிகை மருத்துவ குணம் இருக்குது, இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவ குணம் கிடைக்கும்.
ம் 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 ம்
அது அன்னியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மூலிகையை நான் வளர்க்க ஆரம்பித்தேன்.
ம்
வளர்க்க ஆரம்பித்த பிறகு மூலிகை நல்லா பயன் நிறையா கிடைக்கிது. நான் இன்னும் சொல்ல ம்
சார், நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட. இதில் எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
ம்
இதை எப்படி சூஸ் பண்ணீங்க, இதை வளர்க்கணும் அப்படின்னு எப்படி இருந்துச்சு?
ஆமாம்
எல்லோருக்கும் இது வராது, சில பேருக்கு தான் ரொம்ப அரிது இது.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு இந்த எண்ணம் எப்படி தோணுச்சு?
நான் வந்து இங்கே பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்.
ம்
பைபாஸ் ஆப்ரேஷன் 2010 பண்ணேன்.
ஓ
அப்போ பண்ணும்போது எல்லாம் இங்கிலீஷ் வைத்தியம் தான், எல்லாம் மாத்திரை ஒரு நாளைக்கு 10 மாத்திரை 15 மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
அப்புறம் இடையில வந்து ஒரு கால் மூட்டை அறுவை சிகிச்சை கூட பண்ணினேன்.
ம்
பண்ணும்போது எல்லாமே மாத்திரை ஹெவியாக போயிடுச்சு.
ம்
இது வந்து இயற்கையில் போய் மாறி பார்ப்போமேங்கிற ஒரு எண்ணமும் வந்து நிறையா பேர் சொன்னாங்க.
ம்
அதனால் வந்து இந்த மூலிகையெல்லாம் அது நமக்கு என்னென்ன தேவை மூலிகையோ அந்த மூலிகையெல்லாம் வளர்க்க ஆரம்பித்தேன்.
ம்
வளர்க்க ஆரம்பிக்கும் போது அப்புறம் எல்லா மூலிகையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
எல்லோரும் வந்து பக்கத்தில் உள்ள பக்கத்தில் கேட்கும்போது எல்லா மூலிகையும் வளர்த்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன்.
ம் ம்
அது என்னோடய நேரமோ அது அந்த மூலிகையோட பலனோ எல்லாருக்கும் நல்ல பலன் கிடைச்சது.
ம் ம் ஓ
எல்லாருமே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே மூலிகையும் கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த மருந்து மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
இங்கே வந்து சத்த உட்காந்துட்டு போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு மன அழுத்தம்லாம் இல்லை.
உட்காந்துட்டு போகணும்னு ஆசைப்பட்டா நான் ஒரு ஆள்.
நீங்கள் ஒரு ஆள், உங்களை விட பெரிய பெரிய விஐபிலாம் வேறு நிறையா வராங்க, வந்து உட்காந்துட்டு போகிறாங்க.
ஓ, ரொம்ப சந்தோஷம். ம் ம்
நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வருவீங்க, தலை காட்டுங்க, ஓடிடுவீங்க நீங்கள். அப்புறம் என்னன்னாக்கா என்னைக்காவது நினச்சிட்டா வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பிஸியான ஆள்.
ம்
அதனால் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு பாட்டு ஏற்றுறீங்க, எல்லா சினிமாவிலாம் பாட்டு ஏற்றி கொடுக்குறீங்க.
ம்
இது கொடுக்கும்போது நம்மளோட மூலிகையை பற்றியும் ஒரு வாரத்துக்கு ஒரு நடையோ ஒரு இது ஒரு வெளியிட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து பயன்பெறுவாங்க.
ம் ம் நிச்சயமா அதுக்கு தான் நான் உங்களை தேடி வந்தேன். நிச்சயமா. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப காலமாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம். ஆமாம்
இதில் ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. இதில் வந்து எனக்கே தலை சுற்றுது, அவ்வளோ வச்சுக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது உள்ளக்க வந்தவொன்னே இது ஒரு ஆராய்ச்சி நிலையங்கிறதுக்கு வந்து சரியான பேர் கரெக்டாக வச்சுக்கிறீங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
இது பார்த்தா தோட்டம் எல்லாரும் உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். அது அவ்வளோ விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்குது, இப்போ புதைந்து கிடக்கு.
உண்மைதான் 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 உண்மைதான். ஆ.
அப்புறம் நான் வந்து இப்போ நீங்கள் எந்தெந்த நோய்களுக்கான மூலிகைகளை வளர்க்குறீங்க, அதெல்லாம் உங்கள் கைவசம் இருக்குதா?
ம் ம் ம்.
ஏன்னா இப்போ நம்ம சேனல் பார்க்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர்களுக்கு ஏதாச்சும் வியாதி இருந்துச்சுன்னு வச்சிங்கன்னா உங்களை அவங்க நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கு அது ஒரு பயன்பாடாக இருக்கும்.
ம். சரிங்க.
சொல்லுங்கள்.
நான் வந்து மூலிகைன்னு நம்மகிட்ட எல்லா வியாதிக்கும் உள்ள மூலிகை நம்மகிட்ட இருக்குது.
ம்
ஆனால் எல்லா வியாதிக்கும் இந்தந்த மூலிகை கரெக்டாக இந்த மூலிகை வேலை செய்வாங்களோ அந்த அளவுக்கு நான் வந்து இது மூலிகை சம்மந்தமாக படிக்கலை.
ம் ம்
படிச்சுட்டோ இல்லை ஒரு பெரிய அனுபவத்திலே வரல.
ம்
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இந்த மூலிகை வளர்க்க ஆரம்பித்த பிறகு பெரிய பெரிய சித்தர்லாம் போய் பார்ப்பேன் நான்.
ம். ஓ.
மலையில், காட்டில், பெரிய பெரிய இடத்துல சித்தர்லாம் பார்ப்பேன்.
ம் ம் ம்
அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த தம்பி இந்த மூலிகை வந்து இந்த வியாதிக்குள்ளதுப்பான்னு ஒரு சில சித்தர் சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்
ஒரு சில சித்தர்கள் 4 மூலிகை சொல்லுவாங்க, ஒரு மூலிகை சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
ரகசியம். அவங்க இன்னும் அந்த ரகசியத்தை பின்பற்றுவாங்க.
ம்
ஆனால் இன்னொருத்தவங்க ஒரு ஒரு சித்தர் சொல்லுவாங்க. இப்படி நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி மூலிகையை பற்றி ஆராய்ச்சி பண்ணி மருத்துவத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி இப்போ வந்து ஒரு 2 வியாதிக்கு வந்து நான் மருந்து கொடுத்துக்கிட்டேன்.
ம் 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 ம்.
மருந்துனா மருந்து கிடையாது, உணவு, மூலிகை உணவு, உணவே மருந்து, மருத்துவமே கிடையாது.
உணவு. ம். உணவே மருந்து. ம். ஓ.
நம்ம வந்து எல்லா மூலிகையும் வளர்க்குறதுனால இங்கே உள்ள மூலிகையெல்லாம் பறித்து எல்லா மூலிகையும் உடனே காய வச்சு உடனே அரைச்சி பவுடராக்கி சுகருக்கு மருந்து கொடுக்குறோம்.
ம் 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 ம். ஓஹோ. ம்
சுகருக்கு நல்ல ஒரு இதாக, ஏன்னா நம்ம உடனே செய்கிறதுனால பலன் நிறையா இருக்குது.
ம் ம் ம்
அதேமாதிரி இந்த சொரியாசிஸ் சம்மந்தப்பட்ட வியாதி அத்தனைக்கும் ஒரு எண்ணெய் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ம் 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 ம்
எல்லாம் மூலிகை தான், மூலிகையில் ரெடி பண்ணி கொடுக்குறேன். வர்றாங்க, வாங்கி தடவி பார்க்குறாங்க, அவங்க சொல்கிறது அடுத்தவங்களும் வர்றாங்க.
ம். ஓ.
இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு நல்ல இது கொடுத்துட்ருக்கேன்.
ம்
இன்னும் நிறையா வியாதிக்கு மருந்து கொடுக்க முடியும் என்னால்.
ம்
ஆனால் இப்போ என்னால் முடியல, கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன், செஞ்சிட்ருக்கேன்.
ம் ம் ம்.
இப்போ அடுத்தது இன்னொரு என் பையன் வந்து குளோனல்.
இதை முடிச்சிருங்க.